Thaiveedu September இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. கனடாவில் வெளிநாட்டு மாணவர்களும் கல்வியும். எழுதியவர் த. சிவபாலு. வாசிப்பவர் சாம்பவி. கனடா வெளிநாட்டு மாணவர்களுக்கான கல்வியை வழங்கும் நாடுகளில் மிக முக்கியமான இடத்தை வகிக்கின்றது. வெளிநாட்டு மாணவர்களுக்கு கல்வி வழங்கும் நாடுகளில் நான்காவது இடத்தை கனடா வகிக்கின்றது. பெரும்பாலும் வளர்ச்சியடைந்த நாடுகள் கல்வியை மூலதனமாக பயன்படுத்துகின்றன. இந்த மூலதனம் கனடாவிற்கு இரண்டு வழிகளில் பயன்படுத்தப்படுகின்றன. வெளிநாட்டு நிதியை பெற்றுக்கொள்ளுதல், படித்த இளைஞர்களை கல்வி செலவின்றி பணிக்கமர்த்துதல். இவ்விரு முறைகளும் பெருமளவிற்கு கல்வியை வழங்குதல் என்ற போர்வையில் வெளிநாட்டு நிதியை உறிஞ்சிக் கொள்வதை மறைமுகமாக தொழில்நுட்ப வல்லமை படைத்த நாடுகள் கையாளுவதை காண முடிகின்றது. தொழில்நுட்ப கல்வி மற்றும் நவீன சாதனங்கள் உத்திகளை கையாண்டு கவர்ச்சிகரமான கல்வியை தொழில் வாய்ப்பை மையமாக கொண்டு மேற்கொள்ளப்படுவதனால் மேலை நாட்டு கல்வி மட்டுமல்ல, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகளும் இவற்றை போட்டியாக மட்டுமன்றி வியாபார தந்திரமாகவும் கையாளுகின்றன. வெளிநாட்டு மாணவர்களுக்கு கட்டுப்படுத்தப்பட்ட வகையில் கல்வியை வழங்கி வந்த சீனா இன்று பெருந்தொகையான வெளிநாட்டு மாணவர்களுக்கு கல்வி வாய்ப்பை உருவாக்கி அவர்களை உள்வாங்கிக் கொள்வதை காண முடிகின்றது. மேலை நாட்டினர் கையாளும் தந்திரோபாயங்களை சீனா, ஜப்பான், ரஷ்யா போன்ற நாடுகளும் கையாண்டு வருவது கண்கூடு. கனடா அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே இதற்கான வழிமுறைகளை கையாளத் தொடங்கியது. பிரித்தானிய பொதுநலவாய அங்கத்துவ நாடுகளான பாகிஸ்தான், இந்தியா, பகாமா, டொமினிக்கன் குடியரசு போன்றவற்றில் உள்ள மாணவர்களுக்கு கல்வியை நல்குவதன் மூலம் நாட்டிற்கு நன்மை தரும் பயன்களை அனுபவிக்க திட்டமிட்டு செயற்படத் தொடங்கியது. நாட்டில் பல்வேறு அனுகூலங்களை கட்டமைத்து கொள்ள அரசு திட்டமிட்டு செயற்படுவதை காண முடியும். அவற்றில் முக்கியமானவையாக பின்வருவனவற்றை குறிப்பிடலாம். அந்நிய வெறுப்பு மனப்பான்மையை களைவது, பல்கலாசாரத்தை ஊக்குவிப்பது, பொருளாதார பன்முகத்தன்மையை ஊக்குவித்தல், குடிமக்கள் மத்தியில் பன்முகத்தன்மை, தாராண்மைவாதம், விட்டுக்கொடுப்பு என்பனவற்றை வளர்த்தல், ஒருவருக்கொருவர் பரஸ்பரத்தன்மையை வளர்த்தல் மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை வளர்ப்பது, சர்வதேச நல்லெண்ணம் மற்றும் உலகளாவிய நாகரிகத்தை வளர்ப்பது. ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடையே கலாசார மற்றும் சமூக தொடர்புகளை வளர்ப்பது. கற்பித்தல் மற்றும் கூட்டு ஆராய்ச்சி முறைகளில் அதிக ஈடுபாட்டை ஊக்குவித்தல். படித்த அறிவார்ந்த ஆளணியை உருவாக்குதல். நவீன தொழில்நுட்பம் சார்ந்த கல்வி சமூகமாக நாட்டை உயர்த்துதல் என்பன அடிப்படை கொள்கைகளாக காணப்படுகின்றன. கனடா அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் அனைத்துலக கல்வி உத்திகளின்படி சர்வதேச மாணவர்கள் ஆரம்ப இடைநிலை பாடசாலைகளோடு வர்த்தக கல்லூரிகளில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றனர். இதற்கு மேலாக பெருந்தொகையான அனைத்துலக மாணவர்கள் பல்கலைக்கழகங்கள் போன்ற உயர்நிலை கல்வியை பெறுபவர்களாகவும் உள்ளனர். வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை அனைத்து நிலைகளிலும் ஏறுமுகமாக அதிகரித்து வந்திருக்கிறது. கல்லூரியில் இணையும் மாணவர்களின் பாரிய அதிகரிப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பது தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டத்தில் உச்சத்தை தொட்டது. சர்வதேச கல்வி உத்தியானது உள்வரும் மாணவர்களின் எண்ணிக்கையை பன்முகப்படுத்துவதற்கான அர்ப்பணிப்பை உள்ளடக்கியது. அவர்களை ஒரு சில நகரங்களில் குவிக்காமல் நாடு முழுவதும் சமமாக விநியோகிக்க வேண்டும் என்ற திட்டம் அரசாங்கத்தால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. நாடு முழுமையும் உள்ள பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் மாணவர்களை உள்வாங்குவதால் இது சாத்தியமாகிறது. அதிகமான சர்வதேச மாணவர்களை ஈர்க்க கனடிய கல்வி நிறுவனங்கள் ஆங்கிலத்தை இரண்டாம் மொழி திட்டமாக வழங்குகின்றன. ஆர்வமுள்ள சர்வதேச மாணவர்களுக்கு குறிப்பிட்ட கல்வி உதவித்தொகையை சில பல்கலைக்கழகங்கள் ஒதுக்கி ஊக்குவிக்கின்றன. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் கனடாவின் உலகளாவிய ரீதியில் சர்வதேச கல்வி பிரிவு கல்வி கனடா எடியூ கனடா எனும் முறைமையை அறிமுகப்படுத்தியது. இது மாகாணங்கள், பிரதேசங்கள், மாகாண கல்வி அமைச்சுக்கள், கல்வி ஆலோசனை குழுக்கள் என்பவற்றை உள்ளடக்கிய ஒரு கூட்டு ஊக்குவிப்பு முயற்சியாக முன்னெடுக்கப்பட்டது. சர்வதேச கல்விக்கான கனடிய பணியகம் சிபிஐஇ நடத்திய ஆய்வில் தொன்னூற்றி ஆறு சதவீத சர்வதேச மாணவர்கள் கனடாவை ஒரு நல்ல கல்விக்கான இடமாக ஏற்றுக்கொண்டு இங்கு கல்வியை தொடர விரும்பினர்.
தரமான கல்வி, பன்முகத்தன்மையை நடைமுறைப்படுத்தும் பாதுகாப்பான, சகிப்புத்தன்மை மற்றும் பல்கலாசார நாடு என்ற நற்பெயர் காரணமாக கனடா வெளிநாட்டு மாணவர்களை கவரும் நாடாக தன்னை முன்னிலைப்படுத்துகின்றது. வெளிநாட்டு மாணவர்கள் இதனை நன்கு அறிந்து இங்கு தமது கல்வியை தொடர முனைகின்றனர். கனடா அரசு சர்வதேச மாணவர்களின் எண்ணிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கும் இடையே சுமார் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரத்திலிருந்து நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ஆக உயர்த்துவதை நோக்கமாக கொண்டு செயற்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாட்டிற்குள் பத்து இலட்சத்து நாற்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து மாணவர்கள் ஆய்வுக் கல்வியை தொடர அனுமதி பெற்றுள்ளனர். இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட இருபத்தி ஒன்பது சதவீதம் அதிகரிப்பை காட்டியது. வெளிநாட்டு மாணவர்கள் நாட்டின் மக்கள் தொகையில் இரண்டு சதவீதத்திற்கும் அதிகமானவர்களாக காணப்பட்டனர். ஆய்வு நோக்கத்திற்காக அனுமதிக்கப்படும் மாணவர்கள் தங்கள் சொந்த நாட்டில் பல்கலைக்கழக படிப்பை முடித்தவர்களாக இருத்தல் வேண்டும் என்பது அடிப்படை தகமையாக கொள்ளப்பட்டது. இது வேற்று நாட்டு பட்டதாரிகளை உள்வாங்கும் ஒரு நடவடிக்கையாகவும் பார்க்கப்பட்டது. இவை மாணவர் வரவை அதிகரித்தது. இதனால் குடியிருப்பாளர்கள் சில அனுகூலங்களையும் அதே நேரம் வீடில்லா பிரச்சினைக்கும் முகம் கொடுக்க வேண்டியதாயிற்று. இருப்பினும் கனடாவில் தற்காலிக குடியிருப்பாளர்களின் உத்தியோகபூர்வ எண்ணிக்கை கணிப்பீட்டை விட இது அதிகமாக இருக்கலாம் என்று சிஐபிசி மூலதன சந்தையால் கேபிட்டல் மார்க்கெட் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு ஒன்று தெரிவித்துள்ளது. ஆனால் உண்மையான எண்ணிக்கை ஒரு மில்லியன் வரை குறையக்கூடும் என்று அறிக்கை கண்டறிந்துள்ளது. சில தனியார் நிறுவனங்கள் சர்வதேச மாணவர்களை சேர்க்கும் சலுகைகளை அதிகரிக்க முயற்சிக்கின்றது. அதே நேரம் சில கல்வி சார்ந்த பாடநெறிகளை இரத்து செய்கின்றன. ஏனெனில் பெரிய அளவிலான கல்வி சாதனங்களையோ தொழில்நுட்ப வாய்ப்புகளையோ ஆய்வு பரப்புகளுக்கான நிதி ஒதுக்கீடுகளையோ இந்நிறுவனங்கள் கொண்டிருக்கவில்லை. இவற்றை சர்வதேச மாணவர்களுக்கு கிடைக்கச் செய்யும் திறனும் அவர்களிடம் இல்லை. குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை கனடா ஐஆர்சிசி எண்களை நிர்வகிப்பதாக எண்ணி அவர்கள் அதிகமான மாணவர்களை அனுமதிப்பதற்கான ஏற்பு கடிதங்களை அனுப்பினர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தகவல் அணுகல் சட்டத்தின் மூலம் பெறப்பட்ட தகவல்கள் இந்திய மாணவர்களின் வரவிலும் அமைதியிலும் கூடியளவு செல்வாக்கை செலுத்தியுள்ளது. அதே சமயம் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பையும் ஏற்படுத்தி இருந்துள்ளது. அவர்கள் தங்கள் தனிப்பட்ட பொருளாதார மற்றும் அரசியல் இலக்குகளை எட்டவும் கனடாவின் நோக்கத்தை ஈர்த்து கொள்ளவும் அதிகரிக்கவும் காரணிகளாயின. கனடா சர்வதேச மாணவர்களுக்கு கல்வியை வழங்குவதன் மூலம் அதன் அறிவு அடிப்படையிலான பொருளாதாரத்தில் நிதித்துறை சார்ந்த நன்மைகளை உள்ளகப்படுத்துவதை நோக்கமாக கொண்டிருந்தாலும் தேவையான சேவைகளை நெறிமுறையாக வழங்குவதிலும் அவற்றை பொறுப்பேற்று தலைமை தாங்குவதிலும் சவால்களை எதிர்கொள்கிறது. கூடுதலாக ஆலோசனை வழங்கும் ஆலோசகர்களால் இந்த துறை பாதிக்கப்படுகிறது. வேலை அல்லது படிப்பு அனுமதி உள்ள மாணவர்களின் எண்ணிக்கையை மட்டுமே ஐஆர்சிசி அறிக்கை கணக்கிலெடுக்கின்றது. ஆறு மாதங்களுக்கும் குறைவாக படிக்கும் குறுகிய கால கல்வித்திட்ட மாணவர்களுக்கு அனுமதி தேவையில்லை. அதாவது குறுகிய கால மாணவர்கள் ஐஆர்சிசி புள்ளி விவரங்கள் கணக்கிலிடப்படுவதில்லை. கனடாவின் உலகளாவிய விவகாரங்களின் சர்வதேச கல்விப் பிரிவு ஜிஏசி குறுகிய மற்றும் நீண்டகால கல்வி நெறி மாணவர்களை உள்ளடக்கியது. டிசம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நிலவரப்படி கனடாவில் அனைத்து மட்டங்களிலும் மொத்தம் ஆறு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்தி நானூற்று எண்பது சர்வதேச மாணவர்கள் இருந்தனர். இது முந்தைய ஆண்டை விட பதிமூன்று சதவீத அதிகரிப்பை குறிக்கின்றது. பெரும்பாலான சர்வதேச மாணவர்கள் பிந்தைய இரண்டாம் நிலை மாணவர்கள், ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் அனுமதி பெற்றவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டில் பதிவாகியுள்ளனர் மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கான ஜிஏசி வெளியிட்ட புள்ளி விபரப்படி ஏழு லட்சத்து இருபத்தொராயிரம் மாணவர்களை பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கனடாவில் ஆண்டு இறுதியில் எட்டு லட்சத்து ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபது சர்வதேச மாணவர்கள் இருந்தனர் என்பதை இப்பதிவுகள் காட்டி நிற்கின்றன. அண்மையில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சினால் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி பதிமூன்று லட்சத்து முப்பத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி எட்டு இந்திய மாணவர்கள் வெளிநாடுகளில் கல்வி கற்கின்றனர்.
கனடாவில் நான்கு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் மாணவர்களும், ஐக்கிய அமெரிக்காவில் மூன்று லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி முப்பது மாணவர்களும், ஐக்கிய இராச்சியத்தில் பதினெட்டாயிரத்து ஐநூறு மாணவர்களும், அவுஸ்திரேலியாவில் ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரத்து இருநூற்று இரண்டு மாணவர்களும், ஜெர்மனியில் நாற்பத்தி ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு மாணவர்களும் கற்பதாக புள்ளி விபரங்கள் காட்டுகின்றன. கனடாவில் கல்வி பயிலும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை அண்மை காலத்தில் குறைவடைந்துள்ளது. இந்தியா, கனடா ஆகிய இரு நாடுகளுக்கும் இடையே காணப்படும் முரண்பாடுகளே இதற்கு காரணமாக இருக்கலாம். சீக்கிய இனத்தினரை பயங்கரவாதிகளாக காட்டி அவர்களை கனடிய மண்ணிலேயே கொலை செய்ய இந்தியா உடந்தையாக இருந்துள்ளது என கனடா குற்றம் சாட்டியதைத் தொடர்ந்து இந்த இழுபறி நிலை தோன்றியுள்ளமை உலகறிந்த விடயம். கனடாவில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு கல்வி வழங்குவதை குறிக்கோளாக கொண்டுள்ள கல்வி நிறுவனங்கள் இதனால் மூடப்படும் ஆபத்தையும் எதிர்கொண்டுள்ளன. இது அரசாங்கத்திற்கு பெரும் தலையிடியை தரும் விடயமாக காணப்பட்டது. கனடிய உயர்நிலை பள்ளிகள் மற்றும் தொடக்க பள்ளிகளின் அதிகரிப்பால் சர்வதேச மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றன. இரண்டாயிரம் ஆண்டில் ஆரம்ப மற்றும் இடைநிலை மட்டத்தில் இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு சர்வதேச மாணவர்கள் இருப்பதாக ஜிஏசி தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தில் இந்த எண்ணிக்கை முப்பத்தையாயிரத்தி நூற்றி நாற்பதாக அதிகரித்தது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் Canadian Bureau for International Education C I B E, Immigration, Refugees and Citizenship Canada I R C C எண்களை நம்பி எழுபத்தோராயிரத்து முன்னூற்றி ஐம்பது சர்வதேச மாணவர்கள் மேல்நிலை மற்றும் முதன்மை கனேடிய பள்ளி அமைப்புகளில் இருப்பதாக அறிக்கையை வெளியிட்டிருந்தது. அதிக சர்வதேச மாணவர்கள் தொகை கொண்ட மாகாணங்கள் ஒன்டாரியோ மற்றும் பிரிட்டிஷ் கொலம்பியா ஆகும். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் கனடாவில் அதிக எண்ணிக்கையிலான சர்வதேச மாணவர்களை கொண்டிருந்தது ஒன்டாரியோ. இரண்டு லட்சத்து முப்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி இருபத்தி ஆறு குறுகிய கால மற்றும் நீண்ட கால மாணவர்கள் நாட்டிலுள்ள அனைத்து சர்வதேச மாணவர்களில் நாற்பத்தி நான்கு தசம் ஐந்து சதவீதமாக காணப்பட்டனர். பிரிட்டிஷ் கொலம்பியாவில் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்று மாணவர்கள் இருந்தனர். இது சர்வதேச மாணவர் எண்ணிக்கையில் இருபத்தி ஏழு தசம் எட்டு சதவீதம் ஆகும்.
பல்கலைக்கழகங்களில் பயிலும் வெளிநாட்டு மாணவர்கள். மெக்லீன்ஸின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி பதினாறு முதல் ஆண்டு இளங்கலை படிப்பிற்காக பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகம் முப்பத்தி ஒரு சதவீதம், மெகில்ஸ் பல்கலைக்கழகம் முப்பது தசம் ஏழு சதவீதம், பிஷப்ஸ் பல்கலைக்கழகம் இருபத்தி ஒன்பது சதம் ஆறு சதவீதம் முதலானவை அனைத்துலக மாணவர்களை அதிகளவில் உள்வாங்கிக் கொண்டன. ஒட்டுமொத்த பட்டதாரி மாணவர்களுக்கு வின்சர் பல்கலைக்கழகம் ஐம்பத்தி ஏழு தசம் இரண்டு சதவீதம், நியூஃபவுண்ட்லேண்ட் மெமோரியல் பல்கலைக்கழகம் ஐம்பது சதவீதம், கொன்கோர்டியா பல்கலைக்கழகம் நாற்பத்தி ஒன்பது தசம் இரண்டு சதவீதம் ஆகியவை சர்வதேச அளவில் அதிக மாணவர்களை உள்வாங்கும் பல்கலைக்கழகங்களாகும். கனடா ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் கூற்றுப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அதிக எண்ணிக்கையிலான மாணவர்கள் சர்வதேச கல்வி அனுமதிகளை பெறுவதற்காக உள்வாங்கப்பட்டார்கள். பிந்தைய இரண்டாம் நிலை நிறுவனங்களாக கருதப்படும் ஒன்டாரியோவின் கொனஸ்டோகா கல்லூரி முப்பதாயிரத்து முன்னூற்றி தொன்னூற்றி ஐந்து அனுமதிகள், பிரிட்டிஷ் கொலம்பியாவின் கனடா பல்கலைக்கழக மேற்கு பதிமூவாயிரத்து தொள்ளாயிரத்தி பதிமூன்று மற்றும் ஒன்டாரியோவின் ஃபேன்ஷாவே கல்லூரி பதினோராயிரத்தி எழுநூற்றி ஆறு ஆகியன அதிக மாணவர்களை உள்வாங்கிக் கொண்டன. மக்கள் தொகையியலில் வெளிநாட்டு மாணவர்கள். கனடிய நிறுவனங்களில் படிக்கும் சர்வதேச மாணவர்கள் முதன்மையாக ஆசியாவிலிருந்து வருகிறார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கான ஐஆர்சிசி புள்ளி விபரங்களின்படி அனைத்து சர்வதேச மாணவர்களில் ஐம்பது சதவீதத்திற்கும் அதிகமானோர் இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளில் இருந்து வந்தவர்கள் ஆவார். ஒரு லட்சத்து எழுபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி இருபத்தைந்து மாணவர்கள் இந்தியாவில் இருந்து வந்தவர்கள். இவர்கள் சுமார் முப்பது சதவீத மாணவர்களாக காணப்படுகின்றனர். சீனாவில் இருந்து வந்தவர்கள் ஒரு லட்சத்து நாற்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்று ஐந்து மாணவர்கள் ஆவார். இது இருபத்தி ஐந்து சதவீதமாகவும் காணப்படுகின்றது. தென்கொரியா இருபத்தி நான்காயிரத்து நூற்றி தொன்னூற்றி ஐந்து, பிரான்ஸ் இருபத்தி இரண்டாயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து மற்றும் வியட்நாம் இருபதாயிரத்து முன்னூற்றி முப்பது ஆகிய நாடுகளும் அதிக எண்ணிக்கையிலான மாணவர்களை கனடாவில் மேற்கல்வி பெறுவதற்காக அனுப்புகின்றன.
மாணவர்களின் பொருளாதார தாக்கம். கனடாவில் படிக்கும் அதிக எண்ணிக்கையிலான சர்வதேச மாணவர்கள் கனடிய பொருளாதாரத்திற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகின்றனர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் சர்வதேச மாணவர்களின் செலவுகள் மாணவர்களின் பார்வையாளர்களுடன் தொடர்புடைய சுற்றுலா உட்பட பன்னிரண்டு தசம் எட்டு பில்லியன் டொலர் மதிப்புடையது. இரண்டாயிரத்தி பதினாறில் அந்த எண்ணிக்கை இருபத்தி ஒன்று தசம் இரண்டு சதவீதம் அதிகரித்து பதினைந்து தசம் ஐந்து பில்லியன் டொலர்களாக இருந்தது. நீண்டகால சர்வதேச மாணவர்கள் இரண்டாயிரத்து பதினைந்தில் ஆண்டு சராசரியாக முப்பத்தி மூவாயிரத்து எண்ணூறு டொலர் மற்றும் இரண்டாயிரத்தி பதினாறில் முப்பத்தி ஐயாயிரத்து நூறு டொலர் செலவழித்துள்ளனர். இந்த எண்ணிக்கையில் கல்வியுடன் தொடர்புடைய செலவுகள், அத்துடன் தொடர்பில்லாத விருப்புச் செலவுகள் ஆகியவை அடங்கும். குடும்பம், நண்பர்களை வரவேற்றது மற்றும் அவர்களிடம் வருகை தருதல் போன்றனவற்றுக்கு செலவழித்த பணம் நீங்கலாக பதிவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தில் வெளிநாட்டு மாணவர்களுக்கான கல்வி வாய்ப்புகள் பதினான்காயிரத்து பத்து வேலைகளை உருவாக்கியது அல்லது வேலைகள் ஏற்பட ஆதரவை நல்கியது. இரண்டாயிரத்தி பதினாறில் இது ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்றி அறுபது வேலை வாய்ப்புகளை ஒரு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரத்து நூற்றி ஐம்பது எஃப்டிஇ உருவாக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்கில் கனேடிய அரசாங்க கூற்றின்படி சர்வதேச மாணவர்களின் வருடாந்த பொருளாதார பங்களிப்பு இருபத்தி இரண்டு தசம் மூன்று பில்லியன் டொலர்களாக அதிகரித்துள்ளது. இது வாகன உதிரிப்பாகங்கள், மரக்கட்டைகள் அல்லது விமானங்களின் ஏற்றுமதியை விட அதிகமாகும். ஒன்டாரியோவில் சர்வதேச மாணவர் செலவினம் இரண்டாயிரத்தி பதினைந்தில் மாகாண மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு ஐந்து தசம் சைபர் நாலு பில்லியன் டொலர் பங்களித்தது. இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பதினாறில் ஆறு தசம் மூன்று ஐந்து பில்லியன் டொலர்களாக அதிகரித்தது. சர்வதேச மாணவர்களின் செலவுகள் இரண்டாயிரத்து பதினைந்தில் அறுபத்தி ரெண்டாயிரத்து எழுநூற்றி முப்பத்தி ஏழு வேலைகளையும் இரண்டாயிரத்தி பதினாறில் எழுபத்தி ஒன்பதாயிரத்து முப்பத்தி நான்கு வேலைகளையும் ஆதரித்தன. பிரிட்டிஷ் கொலம்பியாவும் அவர்களின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் இரண்டு தசம் மூன்று ஒன்பது பில்லியன் டொலர்களில் இருந்து இரண்டாயிரத்தி பதினாறில் இரண்டு தசம் ஏழு ஆறு பில்லியன் டொலராக உயர்ந்துள்ளது.
அதே காலகட்டத்தில் பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வெளிநாட்டு பதிவுகளால் ஆதரிக்கப்படும் வேலைகள் முப்பத்தையாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி நாலிலிருந்து நாற்பதாயிரத்து நானூற்றி தொன்னூற்றி ஒன்பதாக அதிகரித்தன. கனடாவில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்களின் பொருளாதார விளைவுகள் ஆழமாகவும் மாறுபட்டதாகவும் இருக்கும். உதாரணமாக, அவர்கள் தங்கள் கல்வியின் அனைத்து அம்சங்களையும் சுதந்திரமாக கையாள வேண்டும் மற்றும் அமெரிக்காவிலிருந்து வரும் மாணவர்களை விட அதிக கல்வி கட்டணம் செலுத்த வேண்டும். நுகர்வோர் செலவுகள் என்று வரும்போது சர்வதேச மாணவர்கள் தங்களுடைய பணத்தை வீடுகள், உணவு, போக்குவரத்து, வாடகை மற்றும் பிற வாழ்க்கை செலவுகள் போன்ற பல்வேறு பொருட்களுக்கு செலவிடுகின்றனர். இந்தியாவில் இருந்து வரும் சர்வதேச மாணவர்களின் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியானது கனடாவின் பெரிய இந்திய கனேடிய சமூகத்திற்கு அச்சுறுத்தலாக அமைவதுடன் பதட்டத்தையும் அதிகரிக்கச் செய்கின்றது. அவர்கள் நாட்டின் நிறுவப்பட்ட இந்திய பகுதிகளுக்குள் மாணவர்கள் தங்கள் வேலைகளை திருடுகிறார்கள் மற்றும் வன்முறையை ஏற்படுத்துகிறார்கள் என்று கூறுகின்றனர். பட்டதாரி பின்படிப்பில் பொருளாதார தாக்கம். அந்தந்த துறைகளில் குறைந்த வேலை வாய்ப்புகள் இருந்த போதிலும் வெளிநாட்டைச் சேர்ந்த மாணவர்களில் கணிசமான பகுதியினர் பொதுவான பட்டதாரி பின்படிப்பு திட்டங்களுக்கு ஈர்க்கப்படும் ஒரு போக்கை வல்லுநர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த மாணவர்கள் பெரும்பாலும் வேலை சந்தையில் குறைந்தபட்ச மதிப்பை வழங்கும் திட்டங்களில் இருந்து பட்டம் பெறுகிறார்கள். இதன் விளைவாக வாழ்நாள் முழுவதும் வருமானம் மிக குறைவு. இது முழுநிலை வேலைவாய்ப்பை பெறுவதற்கான அவர்களின் திறனை கட்டுப்படுத்துகிறது. இதனால் அவர்கள் விரும்பத்தகாதவர்களாகவும் அந்தந்த பணியிடங்களுக்கு தகுதியற்றவர்களாகவும் ஆக்கப்படுகிறார்கள். மேலும் அவர்களின் துறைக்கு தேவையான தொழில்முறை உரிமங்களையும் அவர்களால் பெற முடியவில்லை. கனடிய சமுதாயத்தில் நீடித்த உற்பத்தி மற்றும் ஒருங்கிணைப்புக்கான அத்தியாவசிய திறன்களை வழங்குவதை விட பணி அனுமதி பெறுவதற்கான ஒரு வழியாக சர்வதேச மாணவர்களுக்கு உயர்கல்வியை வழங்குவதில் கவனம் செலுத்துவது சர்வதேச மாணவர்களை மட்டுமல்ல, உள்நாட்டு மாணவர்களையும் எதிர்மறையாக பாதிக்கிறது. வேலை வாய்ப்புகளை சர்வதேச மாணவர்கள் நாடுவதால் அவர்களது கல்வி விருத்தி திறன் குறைந்த நிலையிலேயே காணப்படுகிறது.
இதனால் சிறந்த மாணவர்கள் பணி அனுமதி சலுகைகளை வழங்கும் பொதுவான படிப்புகள் கொண்ட திட்டங்களை அடிக்கடி மாணவர்கள் தேர்வு செய்வதை கணக்கெடுப்பு ஒன்று வெளிப்படுத்தி நிற்கிறது. எடுத்துக்காட்டாக, கிராண்டால் பல்கலைக்கழகத்தின் மாஸ்டர் ஆஃப் மேனேஜ்மெண்ட் திட்டத்தில் பொதுவாக இதுபோன்ற பட்டங்களின் ஒரு பகுதியாக இருக்கும் கணிதம் தொடர்பான படிப்புகள் இல்லை. இதன் விளைவாக பொதுவான படிப்புகளால் நிரம்பிய இது போன்ற திட்டங்கள் அந்த துறைகளுக்கு தேவையான வேலைவாய்ப்பு திறன்களுடன் மாணவர்களை தயார்படுத்துவது இல்லை. இருப்பினும் சர்வதேச மாணவர்கள் படிப்பு அனுமதியிலிருந்து பயனடைய இந்த திட்டங்களை தேர்ந்தெடுக்கலாம். இது அவர்களின் குடும்பங்களை கொண்டு வரவும் பின்னர் நீட்டிக்கப்பட்ட பிந்தைய மாஸ்டர் பணி அனுமதியின் கீழ் வேலை செய்யவும் அனுமதிக்கிறது. இதேபோல் சென்டெனியல் கல்லூரியில் சில மாணவர்கள் தொழில் நலன்களுக்காக அல்லாமல் நிரந்தர வதிவிடத்திற்கான பாதையாக மக்கள் தொடர்பு போன்ற துறைகளை முதன்மையாக தேர்வு செய்வதை கல்வியாளர்கள் கவனிக்கின்றனர். படிப்பு அனுமதியில் இருக்கும்போது நீண்ட மணி நேரம் வேலை செய்வது, நிரந்தர வதிவிடத்திற்கு எளிதாக மாறுவது, வலைத்தொடர்பு அல்லது தங்கள் அரசியல் நோக்கு நிலைகள் என்பன அவர்கள் பாதுகாப்பாக வீடு திரும்புவதற்கு தடையாக அமைகின்றன. கனடிய ஆய்வு அனுமதிகளில் நேர்மைத்தன்மை இருப்பினும் சர்வதேச மாணவர்களுடனான நேர்காணல்கள் இந்த பிரச்சினை ஒருதலை பட்சமானது அல்ல என்பதை வெளிப்படுத்துகின்றன. கனடாவில் உயர்தர கல்வி திட்டங்கள் இல்லை. கனடா ஓராண்டு திட்டங்களை வழங்கினாலும் கட்டமைப்பு ரீதியாக இவை சில வேலைக்கு தயாரான மற்றும் மதிப்புடன் ஒப்பிட முடியாது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றனர்.